Hello viewers, welcome to my channel. 2023இல் இந்தியாவில் மிகவும் பணக்கார முதலமைச்சர் யார்? A Stalin, B YS Jagan, C Edappadi Palaniswami, D மு.க. ஸ்டாலின். சரியான விடை பி YS Jagan. 1 ரூபாய் நாணயம் செய்ய இந்திய அரசுக்கு ஆகும் செலவு எவ்வளவு? ஏ 1.11 பைசா, பி 2 ரூபாய், சி 50 பைசா, டி 30 பைசா. சரியான விடை ஏ 1.11 பைசா. மூளையை எடுத்தாலும் உயிருடன் வாழும் விலங்கு எது? ஏ திமிங்கலம், பி எறும்பு, சி ஆமை, டி தேள். சரியான விடை சி ஆமை. கலப்படம் செய்ய முடியாத ஒரே உணவுப் பொருள் எது? ஏ பால், பி காப்பித்தூள், சி தேன், டி கோழி முட்டை. சரியான விடை டி கோழி முட்டை. மூளை அதிகமாக வேலை வாங்கும் உடல் உறுப்பு எது? ஏ வாய், பி கட்டை விரல், சி கண், டி கால். சரியான விடை பி கட்டை விரல். நாம் ஃபேன் அதிகம் பயன்படுத்தினால் எந்த நோய் ஏற்படலாம்? ஏ புற்றுநோய், பி மூளைக்காய்ச்சல், சி ஆஸ்துமா, டி சைனஸ். சரியான விடை டி சைனஸ். உலகிலேயே ஆண்டுக்கு 13 மாதங்கள் கொண்ட காலண்டர் முறையை பயன்படுத்தும் நாடு எது? A Ethiopia, B India, C Germany, D China. சரியான விடை ஏ எத்தியோப்பியா. எந்த உயிரினம் 4 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் ஒரு துளி இரத்தத்தை கூட கண்டறிந்துவிடும்? ஏ எறும்பு, பி சுறாக்கள், சி காகம், டி நரி. சரியான விடை பி சுறாக்கள். அதிக ஆஸ்கார் விருது வென்றுள்ள நிறுவனம் எது? A Microsoft, B Samsung, C Reliance, D Walt Disney. சரியான விடை டி வால்ட் டிஸ்னி. ஆண்கள் எந்த குளிர்பானத்தை தொடர்ந்து குடித்தால் விந்தணுக்கள் அழிந்துவிடும்? A 7 Up, B Sprite, C Coca Cola, D Pepsi.
சரியான விடை C Coca Cola. Okay viewers, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.